இன்னைக்கு நாம ஒரு சின்ன சுவாரஸ்யமான கதையை கேட்கப் போறோம். அது யார பத்தி தெரியுமா? நம்ம எல்லாருக்கும் பிடித்த அந்த அழகான பூனை பற்றி தான். பூனைகள் பற்றி யாரும் சொல்லாத ஐந்து ஆச்சரியமான உண்மைகள் உங்களுக்காக. முதல் உண்மை, பூனைகளின் காதுகள் நூற்று எண்பது டிகிரி வரை திரும்பும். அதனால தான் அவங்க எங்கிருந்து சத்தம் வருகிறது என்று உடனே கண்டுபிடிக்கிறாங்க. இரண்டாவது, பூனைக்கு சாக்லேட், வெங்காயம், பூண்டு கூடாது. அது அவங்களுக்கு பாதிப்பை உண்டாக்கும். மூன்றாவது, பூனைகள் தூங்குவதற்கு சாம்ராஜ்யம். ஒரு நாளில் பன்னிரண்டு மணி நேரத்துக்கும் மேலா தூங்கிவிடும். நான்காவது, பூனைக்குரிய சத்தம், அதாவது புர் என்று வரும் சத்தம் நமக்கு அமைதியையும் மகிழ்ச்சியையும் தரும்.
Abi bu fotoğrafı nasıl düzelteceğiz acaba?
ஐந்தாவது, பழமையான எகிப்தில் பூனைகள் புனிதமானவைகள் என்று கருதப்பட்டன.
Biliyor musun?
தங்கம் போல மதிக்கப்பட்டன. பாருங்க குட்டீஸ், நம்ம பாசமுள்ள பூனைகள் எவ்வளவு விசேஷமானவங்க. அடுத்த தடவைக்கு இன்னொரு அழகான கதையோடு வர்றேன். வரைக்கும் பை பை.